ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 18 Hindi. So இந்த வீடியோவில் நம்ம ஸ்ருதிகா அவர்களுடைய ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா நேற்று என்ட்ரு ஆகிட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ உள்ளே வந்து ஸ்ருதிகா அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, அர்ஜுன், அவர் வந்து என்ட்ரு ஆகிட்டு கரெக்டாக அவங்களுடைய குறைகளை வந்து சொல்லி ட்ரோஃபி எடுக்கிறதுக்கு இதுதான் நீ பண்ணணும் அப்படின்றத ஒரு சூப்பராக வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. ஸோ ஸ்ருதிகா இன்னும் இருக்கக்கூடிய 15 நாட்கள் அவங்க போடுற எஃபர்ட் எப்படி இருக்க போகுது, ஓட்டிங்கில் அவங்க என்ன ஸ்டேஜில் இருக்காங்க, ஹிந்தியில் என்ன தான் நடக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 18 ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா அர்ஜுன் இவ்வளோ தூரம் கடந்து வந்தது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆக்சுவலாக மொதல் 50 நாள் அவங்களுடைய கேம் சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்து எந்த டீமுக்கு போனாலும் அந்த டீம் கூட ஜாலியாக இருந்து இன்னொரு டீமை வந்து போட்டு அடிக்க ஆரம்பித்தாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து விவியன் அவினாஷ் மொதல் பிடிக்காமல் இருந்தது. அடுத்து விவியன் கூட சேர்ந்தாங்க. இந்த சைடில் இருக்க கரண் கூட வந்து சண்டை போட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேர் கூடயும் பயங்கர பிரச்சனையாச்சு. ஸோ கரணும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க வந்து ரொம்ப இது ட்ராமா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ கேம் தான் அவங்க ஆடிட்டு இருக்காங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் மாற்றி மாற்றி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வெளியிருந்து பார்க்கும் பொழுது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு தூய்மையாக இல்லை, ஃப்ரெண்டுக்கு கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் ஸ்ருதிகா வந்து எப்பயுமே இருக்காங்க. பட் என்ன ஆகுதுன்னா அது வந்து ஃபுல்லாகவும் இல்லை. அப்படி திடீர்னு என்ன பண்ணிடுறாங்க, சும்முன்னு ஒருத்தவங்க கூட சண்டை போடுறாங்க, திடீர்னு வந்து அழுகுறாங்க, அவங்க இல்லைனா கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே அழுகுறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நடக்குது. ஸோ இந்த கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு ஸ்ருதிகா அர்ஜுன் வந்து வந்தார்ல, வந்துட்டு அர்ஜுன் வந்து சூப்பராக பேசுகிறார். அந்த கிளாரிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸ்ருதிகா அவர்களுக்கு. அதை ரொம்ப அழகாக அர்ஜுன் வந்து கொடுத்தார் அப்படிங்கிறது தான். ஸோ சூப்பரான ஒரு குட்டி எச்சரிக்கை. அதாவது சும் கிட்ட பேசும்போது ஸ்ருதிகா வந்து அவங்கள மீறி நிறைய விஷயங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசி, அடுத்து அவளும் நல்லா பேசி கடைசி போய் நாமினேட் பண்ணிடுது சும்மு. ஆனால் இவங்க வந்து ரொம்ப கேரிங்காக தான் இருக்காங்க ஸ்ருதிகா. அதை வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். இந்த மாதிரி உனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற பேரில் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது இன்னும் 15 நாள் தான் இருக்குது, தூக்கி போட்டுரு. நீ ஃப்ரெண்ட்ஷிப் ஓகே, அப்படி இப்படி ஹாய் ஹாய் சொல்கிறியா ஓகே, பட் கேம்னு வந்துருச்சுன்னா நீ ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து அதுக்காக உடையிறது, திருப்பி போய் அவங்ககிட்ட பேசுறது, இந்த மாதிரிலாம் நீ வச்சுக்காத, அது வெளியே வந்து தப்பாக போகுது. ஓப்பனாக அடிச்சிட்டார், அது வந்து வெளியே வந்து வேறு மாதிரி இருக்குது. ஸோ நீ அதை மாற்றி ஆடினா தான் உனக்கு கோப்பை, இல்லாட்டி வெண்கல கிண்ணம் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் அடிக்கும் பொழுது வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் அவர் உள்ள என்ட்ரி ஆகும் பொழுது பிக் பாஸ் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி உருண்டு இருக்காங்க. அது செமையாக இருந்தது. பிக் பாஸ் ஆ கேக் வா அது பே பே அப்படின்றான், ஏ போயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாங்களே எவ்வளோ நாள் கழிச்சு பார்த்தோம், இவன் வேறு உயிர் எடுக்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் எல்லாரும் கூட பேசிகிட்டு இருக்கும் பொழுது பிக் பாஸ் வந்து அர்ஜுன் கிட்ட ஏதோ பேசுகிறாரு. பேசுகிறப்ப இவர் கரெக்டாக தெரியல என்ன பேசுகிறாருன்ட்டு. உடனே ஸ்ருதிகா டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குறாங்களா, உடனே எப்படி இருக்கீங்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் நான் நல்லா தான் இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்ற. ஏய், இந்த ஹிந்தி பிக் பாஸில் தமிழ் பொண்ணு உள்ளே போய் அந்த தமிழ் லாங்குவேஜை வந்து ஹிந்தி பிக் பாஸ் வாயில் கேட்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதுவே வந்து ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபேமிலிக்கும் ஒரு ஸ்க்ரீன் டைம் கொடுத்தாங்க. பட் ஸ்ருதிகா அர்ஜுன் ஃபேமிலிக்கு மட்டும் அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் டைமே இல்லை. எபிசோட் கட்டிங்கில் நிறைய பேர் அதை வந்து ஃபீல் பண்ணியிருந்தாங்க. பட் it's okay. Comparatively உங்களோட நீங்கள் 18 கோடி பேர் லைவ்ல பார்த்தாலும் எவ்வளோ ஓட்ஸ் விழுந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் பேஸ் இருக்குல்ல தமிழ்நாட்டுக்குன்ட்டு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஓட் பண்ணுங்க. ஏன்னா நான் ஏன் திருப்பி ஓட் பண்ணுங்கன்னு கேட்குறேன் அப்படின்னா, இந்த டைமில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு தமிழ் பேசுகிற ஒரு பொண்ணு அந்த ஹிந்தி ஷோவில் தமிழ் பிக் பாஸ் தமிழ் பேச வச்சு இவ்வளோ தூரம் சர்வை பண்ணி, அவங்க கேம் எப்படினாலும் இருக்கட்டும், இவ்வளோ தூரம் சர்வே பண்ணி அந்த மேக்கர்ஸ் கிட்ட கடைசி வரைக்கும் போகிறாங்க பாருங்கள் 15 நாளில். இந்த வாரம் நாமினேஷன்ஸ் இருக்காங்க, ஓட்டு போட மறந்துறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜத், விவியன், ஸ்ருதிகா, சகத், காஷிஷ், அவினாஷ், அப்புறம் ஈஷா. இந்த 7 பேரில் யார் ஃபஸ்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரஜத், அப்புறம் விவியன். இந்த 2 பேருக்கும் பயங்கர போட்டி. டாப் 2ல் அவங்க 2 பேர் தான் இருக்காங்க. சரியா, விவியன் சில இதில் வந்து ஃபஸ்ட் இருக்காரு, சிலர் ரஜத் வந்து ஃபஸ்ட் இருக்காரு. நமக்கு எதுவும் கணிக்க முடியல. ஸ்ருதிகா வந்து 3ஆம் இடத்துல சேஃபாக தான் இருக்காங்க. எல்லா இதுலையும் நான் செக் பண்ணிட்டேன், 3வதுல சேஃபாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான விஷயம். அடுத்து வந்து அவினாஷ் மிஸ்ராவும் வந்து பின்னாடி துரத்திட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு டாப் 5 கன்ஃபார்மாக ஸ்ருதிகா கன்ஃபார்ம். ஆனால் நமக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், அன்ஃபேர் எவிக்ஷன் நமக்கே பண்ணுறாங்கிறப்ப அவங்க பண்ண மாட்டாங்களா? ஹிந்திக்காரங்களாம் கொஞ்சம் உள்ள முன்னோக்கி கொண்டு போவாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு உங்களால் முடிந்தால் ஜியோ சினிமா ஆப்பில் போய் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். So Shrutika hope for the win அப்படின்றத சொல்லிட்டு thank you, bye.